வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி வருவதால் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் தங்களது படகுகளை மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முருகவேல் வழங்க கேட்கலாம். முருகவேல், வணக்கம். வங்கக்கடலில் நிலவி வரும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக காரைக்காலில் மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் தங்களது படகுகளை கடற்கரையில் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இவற்றை விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். இலங்கைக்கு தென்மேற்கே வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த பகுதியானது நிலவி வருவதால் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மீன்பிடி விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று நேற்று காரைக்கால் மீன்வளத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இன்று மீன்வளத்துறை எச்சரிக்கை காரணமாக காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகுகள் தொழிலுக்கு செல்லாமல் தங்களது படகுகளை மீனவர்கள் பாதுகாப்பாக காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டம் முழுவதும் அதிகாலை முதல் இருள் சூழ்ந்து மிதமான மழை பெய்து வந்தது. இதேபோல் காரைக்கால் மேடு, கீழ்மேடு, கோடிச்சேரிமேடு உள்ளிட்ட மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் கடற்கரை பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று கடலோர காவல்படை போலீசார் அறிவித்துள்ளனர். மழை எச்சரிக்கை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு காரைக்கால் மாவட்டத்தில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி முருகவேல்.